அந்த ஃபோனில் வந்து வேறு பெண்கள் படங்கள் வீடியோ இருந்தது, இது நமக்கு சம்பந்தம் இல்லாதது, வழக்கு சமா அந்த சாரை மட்டும் நம்ம விசாரிப்போம், அதுக்கு மட்டும்தானே இந்த கோர்ட்டு நம்மளை நியமிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்றது காவல்துறையில் நடக்கிற விஷயம்.
வழக்குக்கு சம்மந்தம் இல்லை.
நீங்கள் நல்ல முதலமைச்சராக இருந்தால் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியை நீங்களே நேராக கூப்பிட்டு இருக்கணும். கூப்பிட்டு என்னம்மா நடந்தது அப்படின்னு கேட்டு கட்சிக்காரனாவது மண்ணாங்கட்டியை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்கன்னு சொல்லி அந்த நடுநிலை தன்மை ஒரு முதலமைச்சருக்கு வேணும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு யார் ஆதரவு இருக்கு? அவருக்கு ஆதர ஆஜரான வக்கீலையே இந்த மூணு பெண் அதிகாரிகள் மிரட்டி இருக்காங்கல்ல, போடா வாடான்னு பேசி. போலீஸில் வந்து ரொம்ப விஷயம் தெரிஞ்சவன் யாருன்னா அடிமட்டத்தில் இருக்கிறவன் தான். அவன் தான் நிறைய வழக்குகளை பண்ணியிருப்பான். அப்போ உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்தால், நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு நல்ல அதிகாரியாக இருந்தால் நூறுக்கு ஒரு குற்றமும் நடந்திருக்குன்னா அதையும் விசாரித்து அந்த குற்றத்திலையும் இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க தான் நினைச்சிருக்கணும் ஒழிய, நீங்கள் அதை விட்டுருன்னு நீங்கள் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதெல்லாம். இது சரியா இருக்கும்னு நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய அதிகாரிகள் இந்த மாதிரி பண்றதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்போ அண்ணாமலை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வேற பெண்கள் இது இருக்கு, நாம் என்ன எத்தனை பெண்களை கெடுத்தான், அண்ணா பல்கலைக்கழகத்திலே பலியான மாணவர் மாணவிகள்னு எத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேர் இதை வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இவன் இந்த இது பண்ணியிருப்பான், அந்த சாரை அவங்களுக்கு அந்த பெண்களுக்கெல்லாம் அந்த சாரை விட்ட ஏற்பாடு பண்ணியிருப்பான். மூணு பெண் அதிகாரிகள் மீதும் விசாரணை வச்சு உங்க ஒழுங்கா விசாரி, அது ஆளுங்கட்சி ஒழுங்கா இருந்தா பண்ணலாம்.
அது அது அந்த மாதிரி பண்ண முடியுமா சார்?
முதலமைச்சர் வந்து மனசாட்சி உள்ளவராக இருந்தா உடனே பண்ணுங்க. ஜெயலலிதா இருந்தா பண்ணுவாங்க.
மனசாட்சி இருக்க போய் தான் ஆறு மாசத்துலயே முடிச்சிருக்காரு கேஸை.
ஆறு மாசத்துல ஒழுங்கான ஆளை பிடிக்கலையே. அரசியல் சம்பந்தப்பட்ட அந்த சார் யாருங்கிற கேள்விக்கு விடை கிடைக்காத ஒரு இன்வெஸ்டிகேஷன் தானே இது. நீதித்துறையில இருக்கிற அந்த அரசு வழக்கறிஞர் அந்த சாரை பத்தி பேசினா கண்டெம்ட் வரும்னு ஏபிசிடி கூட சட்டத்துல படிக்காத ஒரு பெண்மணி அவங்கள போய் அரசு வழக்கறிஞராக போட்டு இதை விசாரிக்க ஒரு நீதிபதி, எல்லா பேரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து இதுல இருந்தீங்கன்னா பிளைட் மோட்ல இருந்தா பேச முடியாதுன்னு நாட்டை முட்டாளாக்கி இருக்கீங்க.
இப்போ தமிழகத்துல நீங்க கவனிச்ச வரைக்கும் எந்த அளவுக்கு செயல்பாட்டுல இருக்கு இந்த கவர்மெண்ட்?
அரசு இந்த லாண்ட் ஆர்டர் குட்டி சவரா போயிடுச்சு. சட்டம் ஒழுங்குங்கிறது தமிழ்நாட்டில் குட்டி சவராயிடுச்சு. காரணம், பெரும்பாலான குற்றங்களை ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே பண்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கொடுக்கணும், மனசாட்சிப்படி ஆட்சியை நடத்தணுங்கிற எண்ணம் முதலமைச்சருக்கே இல்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் காவல் அதிகாரியும் தற்போதைய வழக்கறிஞருமான திரு varadharajan அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக நம்ம ஞானசேகரனுடைய தீர்ப்பு வெளியாச்சு. அதுக்கு பிறகு பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் பல தரப்புல இருந்தும் வைக்கப்பட்டது. இந்த யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்லப்பட்டது. அண்ணாமலை நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில அவரும் பல கேள்விகளை வைக்கிறார். ஞானசேகரன் கைது கைதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு, அவருடைய போன்ல இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் இருக்கு, உடனே சிபிஐக்கு மாத்தணுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு சார். இதில் நடைமுறை சாத்தியமா, என்ன நடந்துட்டு இருக்கு சார் அந்த விவகாரத்துல?
இல்லை, அப்போ இந்த விஷயத்தில் அவர் சொல்கிறது கரெக்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த எஸ்ஐடி அதிகாரிகள் இருக்காங்களே, அந்த பெண் அதிகாரிகள், அவங்கெல்லாம் இதை விசாரிப்பதற்கு அளவிற்கு அனுபவம் இல்லாதவர்கள். எப்பவும் என்ன சொல்கிறேன்னா, போலீஸில் வந்து ரொம்ப விஷயம் தெரிஞ்சவன் யாருன்னா அடிமட்டத்தில் இருக்கிறவன் தான். அவன் தான் நிறைய வழக்குகளை பண்ணியிருப்பான். அவன் தான் ஃபீல்டு ஆஃபீஸர். அந்த எஸ்ஐ வரை இருக்கக்கூடியவங்க, இன்ஸ்பெக்டர் வரை இருக்கக்கூடியவங்க காவல்துறையில் அவங்க தான் ஃபீல்டு ஆஃபீஸர். அவன் தான் ஸ்பாட்டுக்கு போவான், விசாரிப்பான், ஸ்டேட்மெண்ட் வாங்குவான், இதெல்லாம் பண்ணுவான். அவங்களுக்கு ரொம்ப அனுபவம் இருக்கும். இந்த மேல் அதிகாரிகள்னு பார்த்து போயிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் எடுத்தோன்னே மேல் இதில் வர்றவங்களுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. இவங்களை விசாரிக்க சொன்னால் கூட கீழே இருக்கிறவங்க விசாரித்து கொடுத்தா தான் ஒழுங்காக இருக்கும். இப்போ அந்த மூணு பெண் அதிகாரிகள் இவர் சொல்கிறாரு அண்ணாமலை, அந்த ஒரு அந்த ஒரு இதை நம்ம ஏற்றுக்கணும். என்னென்னா, அந்த ஃபோனில் வந்து வேறு பெண்கள் படங்கள்லாம் இமேஜ் வீடியோ இருந்தது, இது நமக்கு சம்மந்தம் இல்லாதது, வழக்கு சமா அந்த சாரை மட்டும் நம்ம விசாரிப்போம், அதுக்கு மட்டும்தானே இந்த கோர்ட்டு நம்மளை நியமிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்றது காவல்துறையில் நடக்கிற விஷயம்.
ஓ, வழக்குக்கு சம்மந்தம் இல்லை.
இதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். இப்படி தான் பண்ணுவாங்க.
அது தப்பு இல்லையா? அது
தப்பு தான். அவங்களுக்கு அனு அனுபவமே கிடையாது. பெண் அதிகாரிகள் தானே, இவங்களுக்கு ஒரு ஒன்றுமே தெரியாது இன்வெஸ்டிகேஷனை பற்றி. கீழே இருக்கிறவங்க தான் இதே இதை நீங்கள் கூப்பிட்டு ஒரு எஸ்ஐடி இன்ஸ்பெக்டரோ வந்து அந்த கேஸை வந்து கரெக்டாக விசாரிச்சு ரிப்போர்ட்டை கொடுன்னா அழகாக விசாரிச்சு ரிப்போர்ட் கொடுக்குறான். அவன் எல்லாத்தையும் தூக்குவான். இவங்களுக்கு நம்ம எதை விசாரிக்கிறோமோ அதை மட்டும் விசாரிக்கலாம்னு சொன்னால் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அவங்க தகுதி உள்ளவங்க இல்லைங்கிறது தான் என்னுடையது. வேறு வழக்கு மாட்டினாலும் விடக்கூடாது. ஏன்னா அவன் சமுதாயத்துக்கு ஆபத்தானவன் இல்லை. மற்ற அந்த வழக்கு கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குல்ல, அந்த வழக்கில் ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்காம போயிருக்குல்ல. அப்போ உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்தால், நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு அது நல்ல அதிகாரியாக இருந்தால், இன்னொருத்துக்கு ஒரு குற்றமும் நடந்திருக்குன்னா அதையும் விசாரித்து அந்த குற்றத்திலையும் இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க தான் நினச்சிருக்கணுமே ஒழிய, நீங்கள் அதை விட்டுருன்னு நீங்கள் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதெல்லாம். இது சரியாக இருக்கும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணுறதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு பொறுப்பே இருக்காது, சமூக அக்கறை இருக்காது. இந்த வழக்கு கொடுத்துட்டான் ஹைகோர்ட்டில் நமக்கு, அதை மட்டும் விசாரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க நினைத்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல அந்த அதிகாரிகளுடைய விசாரணைக்கு மேலே இன்னொரு விசாரணை வைக்கணும். அவங்க ஒழுங்காக விசாரிச்சாங்களா? அப்போ அண்ணாமலை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வேறு பெண்கள் இது இருக்குது, நாம் என்ன எத்தனை பெண்களை கெடுத்தான், அண்ணா பல்கலைக்கழகத்திலே பலியான மாணவர் மாணவிகள்னு எத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேர் இதை வெளியில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இவன் இந்த இது பண்ணியிருப்பான், இந்த அந்த சாரை அவங்களுக்கு அந்த பெண்களுக்கெல்லாம் அந்த சார்கிட்ட ஏற்பாடு பண்ணியிருப்பான். இந்த மாதிரி ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ், ஒரு பெரிய இதில் இதில் தான் அதை விசாரிக்கணும். அதனால் அண்ணாமலை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மூணு பெண் அதிகாரிகள் மீதும் விசாரணை வச்சு உங்கள் ஒழுங்கா விசாரி, அது ஆளுங்கட்சி ஒழுங்காக இருந்தால் பண்ணலாம்.
அ- அது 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 மாதிரி பண்ண முடியுமா சார்? ஓ,
முதலமைச்சர் வந்து மனசாட்சி உள்ளவராக இருந்தால் உடனே பண்ணுங்க. ஜெயலலிதா இருந்தால் பண்ணுவாங்க.
மனசாட்சி இருக்க போய் தான் ஆறு மாசத்துலயே முடிச்சிருக்காரு கேஸை.
ஆறு மாசத்துல ஒழுங்கான ஆளை பிடிக்கலையே. அரசியல் சம்பந்தப்பட்ட அந்த சார் யாருங்கிற கேள்விக்கு விடை கிடைக்காத ஒரு இன்வெஸ்டிகேஷன் தானே இது.
அப்படி ஒரு சாரே இல்லை, நீங்க கற்பனையில பேசிட்டு இருக்கீங்கன்னு தானே அவங்க தரப்புல சொன்னாங்க.
பெண் பெண்ணு பாதிக்கப்பட்ட பெண்ணு, அதுதான் விக்டிம்.
ஆமா.
அந்த பெண்ணு குளியினா சொல்லுது, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது, இருங்க சார் இது விஷயமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவன் சொன்னான். நான் அப்படின்னு அது விளக்கமாக சொல்லுது. அந்த அவன் வந்து பேசின விஷயத்தை அதை சொல்லுது. இந்த கூட்டம் பூரா காவல்துறை அதிகாரிகள் பூரா கூலிப்படை ஆகிட்டான் அரசு அர அரசியல்வாதிக்கு. இவன் பூரா எப்படி முடித்தான்? இதில் இருக்குது, அது பேர் என்ன, ஃப்ளைட் மோடில் இருக்குது, பேச முடியாது பேச முடியாது, முட்டாள்தனமாக ஒன்றுமே தெரியாமல் முடிச்சிருக்கான். ஃப்ளைட் மோடில் இருக்கா இருந்தால் பேச முடியாதுன்னு எந்த முட்டாள் சொன்னான்னு கேட்குறேன். நான் ஃப்ளைட் மோடில் இருந்தால் இப்போ மொபைல் ஃபோனுக்கு எப்படி ஃபோன் வரும், எப்படி பேசலாங்கிறத நான் பல ரெண்டு மூணு இன்டர்வியூவில் நிரூபிச்சிருக்கேன். ஃப்ளைட் மோடில் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசலாம், ஒய்ஃபை ஆனில் இருந்தால். அது இது கூட தெரியாத அடிப்படை முட்டாள்களா நீங்கள்லாம் காவல்துறையில் எப்படி சொன்னீங்க? இப்போ அப்போ அந்த அந்த ஒய்ஃபை இது ஃப்ளைட் மோடில் இருந்தாலும் பேசலாம் அப்படிங்கிறத நி நிரூபிச்சு நாங்கள்லாம் நிரூபிச்சிருக்கோம். நிரூபிச்சுட்டதுனால அப்போ அந்த பெண் சொல்கிற வெர்ஷன் உண்மைதானே? அவன் வாட்ஸ்அப் காலில் யார்கிட்டயோ பேசியிருக்கான். அந்த குற்றவாளி யாருங்கிறத கடைசி வரை கண்டுபிடிக்காமல் இந்த வழக்கு முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து அந்த பெண்ணுக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகம் இல்லை. காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் செஞ்ச நம்பிக்கை துரோகம். நீதித்துறையில் இருக்கிற அந்த அரசு வழக்கறிஞர் அந்த சாரை பற்றி பேசுனா கண்டெம்ட் வரும்னு ஏபிசிடி கூட சட்டத்தில் படிக்காத ஒரு பெண்மணி அவங்கள போய் அரசு வழக்கறிஞராக போட்டு இதை விசாரிக்க ஒரு நீதிபதி, எல்லா பேரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இதில் இருந்தீங்கன்னா ஃப்ளைட் மோடில் இருந்தால் பேச முடியாதுன்னு நாட்டை முட்டாளாக்கியிருக்கீங்கல்ல. அதனால் இந்த விஷயத்தில் அண்ணாமலை சொல்வதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லேடிஸ் இந்த மூணு பெண்களும் விசாரணை அதிகாரிகளும் வேறு ஒரு பெண்ணோடைய இமே இது வீடியோலாம் அதில் இருந்த உடனே அதை பற்றி விசாரிக்காமல் நமக்கு கொடுத்தது இந்த வழக்கு தான் சொல்லி சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட இன்னொரு பெண்ணுக்கு இவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க. ஒரு விசாரணை வச்சு அந்த மூணு அதிகாரிகளும் சரியாக விசாரித்தார்களா? அது விசாரிக்கலைன்னா அவங்க மூணு பேர்த்துக்கும் முதல்ல தண்டனை கொடுக்கணும். இவங்கெல்லாம் காவல்துறையில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடையது. அவர் சொல்லக்கூடியது வேறு காவல்துறை அதிகாரிகள்ட்டெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அவர் எப்போவுமே இந்த மாதிரி விசாரணை கால் ஹிஸ்ட்ரி இல்லாமல் விசாரிக்க மாட்டாங்க.
ஆமா.
காவல்துறை கால் ஹிஸ்ட்ரி வச்சுருப்பாங்க. அந்த இவங்க பேசின போலீஸ் யார் யார்கிட்ட பேசுனாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க விசாரிச்சிருப்பாங்க.
சார் கோட்டூர்புரம் கிண்டியில ரெண்டு காவல்துறை சொல்றாங்க.
ஆனால் காவல்துறையை சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் கூட உயர் அதிகாரிகள் ஈடுபடுவாங்க. அவனுக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிற விஷயத்தை கூட அமுக்கியிருப்பாங்க.
இல்லை சார், சென்சிட்டிவான இஷ்யூல கூட அப்படி பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஓ
இவங்களுக்கு இவங்க வைக்கிறது தானே விசாரணை. அரசாங்கம் வந்து ஒரு இதான அரசாங்கம் தானே, அவர்களுக்கு கட்சிக்காரங்களை காப்பாற்ற நினைக்கும் ஒரு அரசாங்கம்.
ஓ
அப்போ காவல்துறை அவங்களுக்கு ஒரு உடந்தையாக போகணும்னு நினைக்கிறான். அப்போ இப்படி தான் பண்ணுவாங்க. இதில் தண்டிக்கணுங்கிற இந்த விசாரணைக்கு இது வச்சுக்கிட்டு எந்த அதிகாரிகள் ஒழுங்காக இது பண்ணலையோ அவங்களெல்லாம் ஸ்டாரை கலட்டி காவல்துறை விட்டு வெளியில் அனுப்புங்கிறேன். காவல்துறையில் நல்ல அதிகாரிகள் தான் இருக்கணும். இந்த மாதிரி விவரம் தெரியாதவங்க, விசாரணை இது பண்ணாதவங்க, மனசாட்சியை விற்கிறவங்க எல்லாம் காவல்துறையில் இருப்பதற்கு தகுதி இல்லாதவங்க. காவல்துறைங்கிறது ஒரு ஒரு புனிதமான ஒரு துறை. அதில் இருப்பவர்கள் நல்லவர்களாக இருக்கணும். அயோக்கியர்கள் இருந்தால் அந்த கெட்ட பேர் காவல்துறைக்கு தான் வரும். எது காவல்துறையில் எத்தனையோ நல்ல அதிகாரிகள் இருக்கா, அவங்களுக்கும் சேர்த்து கெட்ட பேர். இவர்களெல்லாம் ஆளுங்கட்சிக்கு துணையாக போகிறவங்க, ஆளுங்கட்சியில் இருக்கும் குற்றவாளிகளை காப்பாற்ற நினைப்பவர்கள். இவங்களெல்லாம் காவல்துறை விட்டு வெளியில் வரணும். ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சர் இருந்தால் அது நடக்காது. காரணம், இவர்கள் இந்த மாதிரி த இதை செய்ய தூண்டுறதே அவர் தானே.
சரி,
கட்சிக்காரவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயம் வந்து அரசாங்கத்திட்ட இருந்து தானே வருது. இப்போ மா சுப்பிரமணியம் இதில் வராரு, வட்ட செயலாளர் சண்முகம் வராரு, இதெல்லாம் வராருன்னா அப்போ அரசியல் தொடர்பு வந்து இந்த குற்றத்தின் பின்னணியில் இருக்குல்ல. அப்போ அந்த அரசியல் தொடர்புடைய தங்கள் கட்சிக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு முதலமைச்சர் நினைச்சா காவல்துறை அதிகாரிகள் இப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை கட்சியில் கூடிய பல அமைச்சருமே நடவடிக்கை எடுத்தாரு, எம்எல்ஏக்கள் நடவடிக்கை எடுத்திருக்காருல்ல.
எந்த யார் மேலே நடவடிக்கை எடுத்தாரு?
இப்போ அமைச்சர் பொன்முடியெல்லாம் இன்னைக்கு ஓரம் கட்டின ஓரம் கட்டினதெல்லாம் பெரிய விஷயம் தானே அதெல்லாம்.
பொன்முடி அவர் இருங்க, பொன்முடியை வந்து பொன்முடியை மூணு வருஷம் ஜெயில்னு வந்து கோர்ட்டில் சொல்லிட்டான் முதல்ல.
ஆமாம் ஆமாம்,
அவரை வந்து திருப்பி மந்திரி ஆக்குனாரா இல்லையா? மந்திரி ஆக்குனார் இல்லை. அப்போ மந்திரிங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. அவர் மேலே இருக்கிற ஊழலுக்கு நிறைய ஆதாரம் வச்சுருந்தாங்க. ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட செந்தில் பாலாஜியை லாக்கா இல்லாத மந்திரியாக வச்சுருந்தாரா இல்லையா ஸ்டாலின்?
அது நிரூபணம் ஆகலை இல்லை சார்? நிரூபணம்.
நிறுவனமாக உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போடும்போது அத்தனை ஆவணங்களை எடுத்து தானே சுப்ரீம் கோர்ட்டே அவங்க கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தானே சுப்ரீம் கோர்ட் வந்து நிபந்தனை ஜாமீன் கொடுத்தாங்க.
ம்
குவாஷ் எல்லாம் போட்டாங்கல்ல.
ஆமாம்
இது இல்லை, எத்தனை பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கியிருக்காரு செந்தில் பாலாஜி. பாதிக்கப்பட்டவங்க தானே வழக்கு போட்டாங்க. அதை இது பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு சிசிபியில் வழக்கை பதிவு செய்யுங்கன்னு சொன்னாங்க. சமாதானம் செல்லாதுன்னு சொன்னாங்க. இவ்வளவு குற்றங்கள் வந்து அவங்க மேலே சுமத்தப்பட்ட ஒருத்தருக்கு லாக்கா இல்லாத மந்திரின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன மனிதர்? நீங்கள் வந்து ஒரு மனசாட்சி உள்ள மனிதரா? ஒரு முதலமைச்சராக நாட்டு மக்களுக்கு நேர்மையாக ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மனிதரா நீங்கள்?
அதனால தான் சொல்கிறேன், இந்த இதுலேயும் வந்து அந்த சார் வந்து இவங்க திமுகவை சேர்ந்தவர்கள், அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் ஸ்டாலின் நமக்கு வந்தால் கெட்ட பேர் ஆயிரும் அப்படிங்கிறதுல தான் அவர் பண்ணியிருக்காரு.
எப்போ தான் சார் தீர்வு கிடைக்கும் இந்த விவகாரத்துக்கு?
இப்போ நீங்கள் சொன்ன பொன்முடி மேலே ஆக்ஷன் இருக்கிறது கூட அவர் சைவம் வைஷ்ணவம் இதை பற்றியெல்லாம் அவர் அசைவம் அவசியமாக பேசிட்டார்.
ஆமாம், பேசுவோம்.
நாளைக்கு ஓட்டு பாதிக்கும் உங்களை வச்சுருந்தா அப்படிங்கிறதுக்காக ஒரு கந்துடைப்புக்காக அனுப்பிட்டார். ஏன் அவரை கட்சி விட்டே தூக்கியிருக்கலாமே? உண்மையிலே இவருக்கு இது இருந்தால் கட்சியை விட்டு தூக்கியிருக்கலாம். வெறும் மந்திரி பதவி விட்டு தூக்குனா மட்டும் போதுமா? அதனால் ஸ்டாலின் ஊழலுக்கு துணை போகிறார், மாற்று கருத்து கிடையாது. இல்லைன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு அமித்ஷா சொல்கிறார். அவரை ஈடியை கையில் வச்சுருக்காரு. அப்போ இவ்வளோ பெரிய ஊழலை வச்சு ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திக்கிட்டு நீங்கள் ஒரு முதலமைச்சர் இருந்தீங்கன்னா உங்களை எப்படி நல்ல முதலமைச்சர் ஏற்றுக்க முடியும்? அது யார் வந்தாலும் இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா ஊழல் செஞ்ச மந்திரிகளை கூப்பிட்டு உதைச்சார். உங்களுக்கு பழைய சரித்திரம் அடிப்பார். எம்ஜிஆர் வந்து அடித்து அந்த பணத்தை பறிப்பார். பறித்து அரசாங்க கருவூலத்தில் சேர்த்ததெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு மனசாட்சி உள்ள ஒரு முதலமைச்சர் தானே. இப்போ ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, சரவணபவன் ஓனர் வந்து ஒரு கொலையில் சம்மந்தப்பட்டார், மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர். ஆனால் அவங்க கோடீஸ்வரன் பக்கம் போகலையே, ஜீவஜோதின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணை கூப்பிட்டு உண்மையிலேயே உனக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டு அவரை கைது பண்ண சொன்னாங்கல்ல. அப்போ பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் தானே அந்த முதலமைச்சர் நின்னாங்க. நீங்கள் நல்ல முதலமைச்சராக இருந்தால் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியை நீங்களே நேராக கூப்பிட்டு இருக்கணும். கூப்பிட்டு என்னம்மா நடந்தது அப்படின்னு கேட்டு கட்சிக்காரனாவது மண்ணாங்கட்டியாவது தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த நடுநிலை தன்மை ஒரு முதலமைச்சருக்கு வேணும் இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு யார் ஆதரவு இருக்கா? அவருக்கு ஆத ஆஜரான வக்கீலையே இந்த மூணு பெண் அதிகாரிகள் மிரட்டி இருக்காங்கல்ல, போடா வாடான்னு பேசி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு.
பேட்டி கொடுத்துருக்குறோம்.
போடா வாடான்லாம் பேசலாமா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அப்பியர் ஆகிறத இதே நீ வந்து குற்றவாளிக்கு சா அப்பியர் ஆகிற வழ வழக்கறிஞர்களை நீ மிரட்டி இருந்தா கூட உன்னை பாராட்டுவேன். என்னடா குற்றவாளிகளுக்கு ஆஜராகிறீங்களா அப்படின்னு நீ கேட்டிருந்தா ரைட்டு, உனக்கு மனசாட்சி இருக்குன்னு அர்த்தம். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கணும்னு இருக்கிற வழக்கறிஞரை கூப்பிட்டு மிரட்டினா அப்போ நீ உன் போட்ட யூனிஃபார்முக்கே மரியாதை இல்லையா?
சிபிஐக்கு மாத்தணும்னு வேற சொல்றாரு, அது சாத்தியமா? அது ஆக்சுவலா?
இல்லை இல்லை, தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் சிபிஐக்கு எப்படி மாற்ற முடியும்?
ஓகே,
அது ஒரு அண்ணாமலை அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்துட்டு கரெக்டாக பார்த்து பேச வேணாம். தீர்ப்பு கொடுத்தாச்சுங்க, இன்னுமே சிபிஐக்கு மாற்ற முடியாதுங்க.
ஆமா, சரி,
இதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அப்பீல்னு போகணும்.
மேல்முறையீடு பண்ணலாம்.
மேல்முறையீடை யார் பண்ணணும்? குற்றவாளியாக வக்கீல் பண்ணியிருக்காங்க அப்பீல் மேல்முறையீடு, அது தனி.
ம்,
பெண்ணுடைய வழக்கறிஞர், பாதிக்கப்பட்ட விக்டிமோட வழக்கறிஞர் இன்டர்வீனர் பெட்டிஷனை போட்டு மேல்முறையீடு பண்ணணும்.
ஓ,
அந்த மேல்முறையீடில் இவங்க இந்த பாருங்க அவன் இன்னொரு சார்கிட்ட பேசியிருக்கான், அது வந்து இந்த மோடில் ஃப்ளைட் மோடில் இருந்ததுன்னு சொல்லி எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டு பேசியிருக்க வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க.
ம்
ஃப்ளைட் மோடில் இருந்தாலும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அவன் பேசுனது உண்மை, இந்த இன்வெஸ்டிகேஷனில் அதை விட்டுட்டாங்க, அதனால இதை மறு விசாரணைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு கேட்கலாம்.
ம்
அப்போ மறு விசாரணைங்கும் போது அதே கோர்ட்டுக்கே வந்து நீங்கள் நல்லா விசாரிங்கன்னு ஹைகோர்ட்டு ஆர்டர் பண்ணலாம். அது சிபிஐ அப்படிங்கிறது வந்து ஹைகோர்ட்டு இந்த சூழ்நிலையில் தீர்ப்பு வழங்கினதுக்கப்புறம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
மறு விசாரணை அதே கோர்ட்டுக்கு வேற ஜட்ஜை மாற்றிட்டு நல்லா விசாரியா அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி அந்த கைடன் மட்டும் பண்ண முடியும்.
அது மட்டும் சொல்லலாம்.
Okay sir. இப்போ காவல்துறை மேலே சில குற்றச்சாட்டுகளை நீங்கள் சொன்னீங்க, சரியான காவல்துறை இருந்தால் இந்நேரம் பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்கன்னு. தொடர்ச்சியாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, வட மாவட்டங்களில் முதியோர்களாக பார்த்து கொலை செய்யறது, கொள்ளையடிக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக கவனிச்சிருப்பீங்க. காவல்துறையுடைய தோல்வி தான் இந்த சம்பவங்களுக்கு காரணன்ற ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க சார் பல எதிர்த்தரப்பில் பேசக்கூடிய விமர்சகர்கள்.
இல்லை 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 தனியாக இருக்கிற முதியவர்கள்ட்ட கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணுறது இன்னைக்கு நேற்று நடக்கிற குற்றம் இல்லை.
அது எப்படி அணுகிறது? அது
அது பல வருடங்க வருடங்களாக குற்றம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அதனால தான் நான் நிறைய பேட்டியில் சொல்லுவேன், சீனியர் சிட்டிசன்லாம் தனிப்பட்ட வீட்டில் இருக்காதீங்க, இண்டிபெண்ட் ஹவுஸில் இருக்காதீங்க, ஃப்ளாட்டில் இருங்க. ஃப்ளாட்டில் இருக்கும்போது பக்கத்துலலாம் உங்களுக்கு ஆட்கள் இருப்பாங்க, கீழே செக்யூரிட்டி இதெல்லாம் பாதுகாப்பு இருக்கும். எப்போவுமே தனிமையில் நீங்கள் வந்து பணம் நகையோடு இருந்தீங்கன்னா பார்க்குறவங்க குற்றவாளிகள் அதை சாதகமாக பயன்படுத்துறது எல்லா இடத்துலையும் வழக்கம். நீங்கள் சென்னை புறநகர் பகுதியிலெல்லாம் வீடுகள் தனித்தனியாக இருக்கும் முன்னாடி. அப்போ வீடுகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிற வீடுகளெல்லாம் வெளி மாநில குற்றவாளிகள் டார்கெட் பண்ணி வாட்ச் பண்ணி அவங்களெல்லாம் வந்து அடித்து பணம் நகையை கொள்ளையடிச்சிடும். ஃபார்ம் ஹவுஸும் அப்படி தான், தனிப்பாக தனியே சூழ்நிலையில் இருக்கும், பாதுகாப்பு இல்லாமல் ரெண்டு பேர் இருப்பாங்க முதியோர். இப்போ எத்தனையோ ஃபார்ம் ஹவுஸில் வாட்ச்மேனுங்க இருப்பான். எவனாச்சும் வாட்ச்மேனை அடித்து கொலை பண்ணியிருக்கானா? ஏன்னா வாட்ச்மேன்ட்ட பணம் நகை இருக்காது. அங்கே ஓனருங்க அங்கே இருந்தால் அதை வாட்ச் பண்ணுவான், யார் குற்றவாளி, இவங்க யார், இவங்ககிட்ட பணம் புழங்குதா. அவனே வீட்டுக்கு வருவான், ஏதாச்சும் ஒரு வேலை கேட்குற மாதிரி வருவான், ஒரு வேலை செய்கிற மாதிரி வருவான். இவங்க கையில் பணம் புழங்குதா, அந்த பெண் அவங்க வயதானவங்க பெண்மணிலாம் நகை போட்டிருக்காங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப இது பண்ணி பிளான் பண்ணி தான் அடிப்பான். அப்போ தனிமையிலையும் இருக்கீங்க, உங்கள் கையில் பணம் இருக்குது, உங்கள் கையில் நகை இருக்குன்னா அதை டார்கெட் பண்ணுறது இன்றைக்கி இன்னும் பல பல வருடங்களாக அது நடந்து கொண்டு. தனிமையில் இருக்கிறவங்ககிட்ட வெளிமாடு ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய ஸ்டுவர்ட்புரம் குற்றவாளிகள் எல்லாம் நிறைய தனியாக இருக்கும். இந்த தனியார் இருந்த வீடுகளெல்லாம் தாக்கி கொள்ளையடிச்சிருக்காங்க. பவாரியா கேங்குன்னு வட இதிலிருந்து வந்த ராஜஸ்தான் கொள்ளையர்கள் கூட தனித்தனி வீடுகளாக இருந்து பணம் நகையோடு இருந்தவங்களை கொள்ளையடிச்சிருக்காங்க. அது முதியவர்கள்னு இல்லை, யாராக இருந்தாலும் தனியாக இருந்தால் பண்ணத்தான் செய்வாங்க. அதனால இது வந்து ஒரு புதுமையான குற்றம் இல்லை.
சரி, காவல்துறையின் வந்து தோல்வின்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல.
இது வந்து காவல்துறை தோல்வி இதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபார்ம் ஹவுஸுங்கிறது ஒரு தூரம் இடத்துல நீங்கள் தனியாக இருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்களால போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. சில பாதுகாப்பை சமுதாயத்தின் பிரச்சனையை கம்மி. ஏன்னா எட்டு கோடி மக்கள் இருக்கான், ஒரு கோடி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் போலீஸே இருக்கான். போலீஸ் வந்து ரொம்ப கம்மி. இவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு கொடுப்பான்னு நம்ம நம்பக்கூடாது, நம்மளே நம்ம பாதுகாப்பு எடுத்துக்கணும். அதனால் முதியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஈவன் நான் இப்போ இப்போ வசதி படைத்த இளமையாக இருக்கிறவங்க கூட வசதி படைத்து ஒரு தனிப்பட்ட இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா ஆபத்து வரத்தான் செய்யும்.
பாதுகாப்பை நம்ம தான் உறுதி செய்யணும்.
இப்போ தமிழகத்துல நீங்க கவனிச்ச வரைக்கும் எந்த அளவுக்கு செயல்பாட்டுல இருக்கு இந்த கவர்மெண்ட்?
அரசு இந்த லாண்ட் ஆர்டர் குட்டி சவராக போயிடுச்சு. சட்டம் ஒழுங்குங்கிறது தமிழ்நாட்டில் குட்டி சவராயிடுச்சு. காரணம், பெரும்பாலான குற்றங்களை ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு ஜாஃபர் சாதிக்கு என்னாச்சு, இதை கடத்தினான், ஆளுங்கட்சியில் வந்து பதவியில் இருக்கான். இப்போ இவன் என்னாச்சு, நம்ம ஞானசேகரன் அவனும் ஒரு பதவியில் இருக்கான். இந்த தெய்வ செயல்னு ஒருத்தர் இருந்தான், அவனும் க திமுகவில் இருக்கான்.
ஆமா, ராணிப்பேட்டை.
ஆக திமுக குற்றவாளிகள் எல்லாமே திமுகவில் இருப்பவர்கள் தான் குற்றம் செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தைரியம்னா, நம்ம ஆட்சி நடக்குது, நம்மளை காப்பாற்றிடுவாங்க. ஒரு ஃபோன் அடிக்கிறான், மா மாவட்ட செயலாளருக்கு பேசுகிறான், அவர் அங்கிருந்து அடிக்கிறாரு. விருகம்பாக்கத்தில் ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு பெண் போலீஸை மானபங்கப்படுத்தினா ரெண்டு கட்சிக்காரன். அவனை கைது பண்ணும்போது திமுக எம்எல்ஏ வந்து கைது பண்ண விடாமல் தடுத்தாரா இல்லையா? அப்போ காவல்துறை இந்த உங்கள் ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்குங்கிறதுக்கு இதோட ஒன்று வரும். ஒரு முதலமைச்சரே வேடிக்கை பார்த்துட்டு தன் கட்சிக்காரனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரே ஒழிய பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கொடுக்கணும், மனசாட்சிப்படி ஆட்சியை நடத்தணுங்கிற எண்ணம் முதலமைச்சருக்கே இல்லை.
ஓகே,
அதனால நடப்பதற்கு காரணமே சரியான முதலமைச்சர் இல்லை அப்படிங்கிறது.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.